விசுத்தி சக்கரம் பற்றி போதனை செய்வதற்கு எல்லாம் வல்ல ஆன்மாவை வணங்கி இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். பெருமக்களே, குண்டலினி சக்தியில் இப்பொழுது ஐந்தாவது சக்கரம், ஐந்தாவது ஜங்ஷன் என்று சொல்லப்படுகிற விசுத்தி ஜங்ஷன் அங்கே வந்திருக்கிறோம். இது பற்றி முதலில் ஒரு டிஸ்கிரிப்ஷன், அது என்ன என்பதை பற்றி பார்த்துவிட்டு கொஞ்சம் ஆழமாக அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். முதலில் இந்த விசுத்தி சக்கரம் அமைந்திருக்கிற லொகேஷன், இடம் எது என்று பார்த்தோம் என்றால், ஆங்கிலத்தில் ஆடம்ஸ் ஆப்பிள் என்று சொல்லப்படுகிற இந்த சங்கு பகுதிக்கு கொஞ்சம் கீழே இந்த இடத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இந்த தொண்டை பகுதியில் இந்த இடத்தில் அந்த விசுத்தி சக்கரம் என்கிற அந்த நரம்பு கூட்டம், அந்த ஜங்ஷன் அமைந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் இதுதான் லொகேஷன். இரண்டாவது, அதில் எத்தனை நரம்புகள் உள்ளன. இதை ஒவ்வொரு ஜங்ஷன்லையுமே நம்ம வந்துட்டு என்னன்னா இத்தனை இதழ் தாமரை என்று சொல்கிறோம். இதுல இது எத்தனை இதழ் தாமரை என்று சொன்னோம் என்றால் 16 இதழ் தாமரை. திருமூலர் ஏற்கனவே ஒரு பாடல்ல ஒண்ணு ஒன்னா சொல்லியிருந்தார். நாலும் இரு மூன்றும் ஈரைந்தும் அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டே வருது பார்த்தீங்களா. மூலாதாரத்துல 4 நரம்புகள், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்துல 2 3 6 நரம்புகள், இப்படியே சொல்றதுல இந்த விசுத்தி பத்தி சொல்லும்போது 16 அப்படின்னு அந்த பாட்டுல தெளிவா சொல்றாரு. சரி, சோ இது 16 இதழ் தாமரை. இதுடைய வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீல நிறம், ப்ளூ கலர். பாருங்க, நான் இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். போன சக்கரம், இதற்கு முந்தைய சக்கரம் அநாகதம், விசுத்தி இப்ப பேசிட்டு இருக்கோம். அநாகத சக்கரத்திற்கு பச்சை நிறம் என்று சொன்ன பொழுது பரமஹம்ச யோகானந்தர் அவர்கள் அது ப்ளூ கலர், நீல நிறம் என்று சொன்னதையும் நான் மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தேன். இப்பொழுது நான் அதை கொஞ்சம் அடிக்கோடிட்டு இந்த இடத்தில் சொல்கிறேன். விசுத்தி சக்கரத்திற்கான நிறம் நீல நிறம். இன்னொரு விஷயத்தையும் இந்த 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 கலர் பத்தி சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுடைய ஆய்வுக்காக நான் வைக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்தே வந்துட்டு பல விஷயங்களை நம்மளே ஆய்வு செய்யலாம். ஒரு விஷயம் வந்துட்டு கிடைக்குது அப்படின்னா நம்மளே ஆய்வு செய்யலாம். உங்கள் ஆய்வுக்காக நான் வைக்கிறேன். இந்த அநாகத சக்கரம் என்பது நடுமையம் என்று நான் போன பதிவில் தெளிவாக விளக்கி இருந்தேன். அதற்கு கீழே இருக்கும் ஜங்ஷனுடைய கலர் எல்லாம் எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள். இப்போ இந்த அநாகத சக்கரத்துக்கு மேல இருக்கிற கலர்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ, கிரீன் இந்த மாதிரி கலர் வரும். கலர்ல வந்துட்டு இரு வகைகளை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒன்று வந்துட்டு சூடான கலர், இன்னொன்று வந்து குளு குளுன்னு இருக்கிற கலர். அதை வந்துட்டு வார்ம் கலர்ஸ், கூல் கலர்ஸ் என்று சொல்வார்கள். இப்போ இந்த சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் இதெல்லாம் வார்ம் கலர்ஸ், சூடான கலர் வண்ணங்கள் என்று பொருள். இப்போ இந்த பச்சை, நீலம் அல்லது இது சம்பந்தப்பட்டது, அல்லது பச்சையில நீங்க மஞ்சளை கலந்தாலும் அல்லது நீலத்துல நீங்க மஞ்சளை கலந்தாலும் சூடை கலந்தா கூட அந்த கலர் வந்துட்டு குளிர்ச்சியான கலர் தான், கூல் கலர் தான், அல்லது நியூட்ரலான கலர் என்று கலர்ல நிறைய ஆய்வுகள் உண்டு. இப்போ நான் என்ன பார்க்கிறேன்னா, இந்த ஜங்ஷனுக்கு கீழே இருக்கிற வண்ணங்கள் எல்லாம் அந்த சூடான வார்ம் கலர்ஸ் வைத்தும், இந்த ஜங்ஷனுக்கு மேல இருக்கிற வண்ணங்கள் எல்லாம் குளிர்ச்சியான கூல் கலர்ஸ் வைத்தும் இருக்கிறார்கள். இதை உங்கள் ஆய்வுக்காக நான் வைக்கிறேன். உண்மையை சொல்கிறேன், இந்த குண்டலினி அப்படிங்கிற விஷயத்துல எக்கச்சக்கமான விஷயங்களை வைக்கிறார்கள். ஆனா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்குது. இதை நாம் எடுத்து யாராவது PhD பண்றதுன்னா சொல்லுங்க. இந்த விஷயங்கள்ல கண்டிப்பா நான் வேணா கைட் பண்றேன். நிச்சயமாக இதுல ஆராய்ச்சி செய்வதற்கான விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. ஒரு டேப்லெட் காலம் போட்டு இந்த 7 சக்கரங்களையும் ஒவ்வொன்றாக பிரித்து அடுக்கினோம் என்றால் அது வண்ணமாக இருக்கட்டும், 5 சென்சஸாக இருக்கட்டும், அல்லது இந்த பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், இதுடைய அந்த கடவுளாக இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்க கொடுக்கிற விதத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆய்வுக்கு உட்பட்டது போல் எனக்கு தெரிகிறது. உட்கார்ந்து அமர்ந்து ஆய்வு செய்தோம் என்றால் நிறைய விஷயங்கள் சொல்லப்படாமல் நம் ரிஷிகள் சொல்லாமல் மறைத்து வைத்ததையும் நாம் தோண்டி எடுக்க வேண்டியதாக இருப்பதாக நான் உணர்கிறேன். சரி, இப்போ நான் என்ன சொன்னேன்னா லொகேஷன் சொன்னேன், அது எத்தனை இதழ் தாமரை என்று சொன்னேன், அது என்ன வண்ணம் என்று சொன்னேன். அடுத்ததாக 5 சென்சஸ்ல இது என்ன சென்ஸ் அப்படின்னா காது, ஹியரிங், கேட்டல், அந்த சென்ஸ் விசுத்தி சக்கரத்திற்கு உட்பட்டது. ஐந்தாவது இது இந்த பஞ்ச பூதங்கள்ல நான் 5 சென்சஸ் சொன்னேன், 5 உணர்ச்சிகள் சொன்னேன். இப்ப 5 பஞ்ச பூதங்கள்ல இந்த விசுத்தி வந்துட்டு எந்த பூதம் சார்ந்தது என்றால் ஆகாயம் சார்ந்தது. இப்ப பாருங்க, 5 சக்கரம் பேசிட்டோம், 5க்கும் பஞ்சபூதங்கள் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த விசுத்தி சக்கரத்தோட அந்த பஞ்சபூதங்களும் முடிந்து விட்டது. இதற்கு மேலே இருக்கிற 2 சக்கரங்கள், ஆக்ஞா சக்கரமாக இருக்கட்டும், சகசிராரம் சக்கரமாக இருக்கட்டும், அது வேற. சரியா? இப்போ இந்த பஞ்ச பூதங்களை கடந்து யாருடைய குண்டலினி எனர்ஜி, அந்த சக்தி வந்துட்டு இங்க ஆக்ஞாவுக்கோ சகசிராரத்துக்கோ போகுதோ அவர்தான். பாருங்க, எனக்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப பிடிச்சிருக்குது. அதாவது நீங்க இதை நம்புங்க, நம்பாம போங்க. நான் நம்பல, நான் முதல்ல நம்பல. ஆனா எடுத்து சரி நம்பி என்னன்னு பார்ப்போமே அப்படின்னு நம்ம அதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஏதோ ஒண்ணு இருக்குது. இது வந்துட்டு ஒரு பர்ஃபெக்ட் மெஷின். இந்த மெஷினுக்குள்ள ஏதோ ஒரு ஆன்மீகம் இருக்குது.
மூலாதாரம்னு ஒரு பார்ட், அடுத்து சுவாதிஷ்டானம்னு ஒரு பார்ட், இந்த மாதிரி ஒரு இந்த 5 பத்து மட்டும் பார்க்கலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, இந்த 5ல மட்டுமே 5 சென்சஸும் இருக்கு, பஞ்சபூதமும் இருக்குது. சரியா? இப்போ நம்ம இதை மட்டுமே இந்த டேப்லெட் காலம்ல போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். மூலாதாரம் அதுடைய பஞ்சபூதம் எதுன்னு பார்த்தோம்னா நிலம், அதுடைய சென்ஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா நுகர்தல், மூக்கு. சரியா? இப்போ உங்களுடைய அந்த மூலாதாரம் அந்த நரம்புகள் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, அதுல இருந்து உங்களுடைய அந்த எனர்ஜி வந்துட்டு கொஞ்சம் மேல சுவாதிஷ்டானத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா மூலாதாரத்தை உங்களுடைய ஆன்மா வென்று விட்டது. இப்ப சுவாதிஷ்டானத்துல இருக்குன்னு அர்த்தம். நுகர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு ஐம்புலன்கள்ல அந்த நுகர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தியை வென்று விட்டது. உங்ககிட்ட ஏதாவது ஒரு வாசமான ஒரு எதை கொடுத்தாலுமே நீங்க அந்த அளவுக்கு மயங்கிட மாட்டீங்க. பாத்தீங்களா எவ்வளவு ஒரு அப்போ நீங்க பூமியை வென்று விட்டீர்கள், அதுதான் நில தத்துவம், அந்த நிலத்தை வென்று விட்டீர்கள். அப்போ அந்த பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு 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 ஒன்னா வந்து இந்த ஆக்ஞா சக்கரத்தை தாண்டி உங்களுடைய அந்த குண்டலினி எனர்ஜி, அது எப்படி லைட் போடுற மாதிரி, அது லைட் எனர்ஜி ஆயிடுச்சு, இது எனர்ஜி ஆயிடுச்சு. இப்ப இந்த விஷுத்திக்கும் எனர்ஜி வந்து அடுத்தது மேலே போயிருச்சு அப்படின்னா இந்த பஞ்ச பூதங்களையும் சரி உங்களுடைய 5 சென்சஸ் அதையும் சரி நீங்கள் வென்று விட்டீர்கள் என்று பொருள். இது நம்பிக்கைக்குட்பட்டதா, நான் நாத்திகவாதியா, இல்லை கடவுளை நம்புபவனா என்பதையெல்லாம் சும்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் நம்பிக்கைக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆழமாக இறங்கி இதில் உண்மை இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு வெளியே வந்து இது இல்லை என்று நாத்திகவாதி சொன்னால் அது நல்ல விஷயம். இப்போ நான் இதை ஆழமா நான் இறங்கி பார்க்கிறேன், கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணா ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. சரி, இப்போ டிஸ்கிரிப்ஷனை நான் முடிச்சிடுறேன். எல்லாத்தையும் நான் மறுபடியும் நான் ஒரு தடவை தெளிவாக நான் சொல்லிடுறேன். லொகேஷன் இந்த பகுதி, இது 16 இதழ் தாமரை, இது பஞ்ச பூதங்கள்ல வந்துட்டு இது ஆகாய தத்துவம் உட்பட்டது. இதோடைய வண்ணம் வந்து ப்ளூ கலர், நீல நிறம் என்று சொன்னேன். அடுத்து இதோடைய 5 சென்சஸ் அப்படின்னு பார்க்குறப்போ காது, கேட்டல், ஹியரிங் என்று சொன்னேன். இதோடைய கடவுள் என்று பார்த்தோம் என்றால் சதாசிவம், ஈஸ்வரனுடைய இன்னொரு பெயர் இது சதாசிவம். பெண் தெய்வம் என்று சொன்னால் ஷாஹினி என்று சொல்கிறார்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிவிடுகிறேன். இதுதான் டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த பஞ்ச பூதங்களில் இது ஆகாய தத்துவம் கொண்டது என்று சொன்னேன் பார்த்தீர்களா? உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் முதல்ல எல்லாத்தையுமே நான் விளக்கி சொல்லியிருந்தேன். சும்மா ஒரு கிளிம்ஸ்.
மூலாதாரம் வந்து நிலம் சம்பந்தப்பட்டது, சுவாதிஷ்டானம் நீர் சம்பந்தப்பட்டது, இந்த வயிற்று பகுதி தொப்புள் பகுதி நெருப்பு சம்பந்தப்பட்டது, இது காற்று சம்பந்தப்பட்டது, இது ஆகாயம் சம்பந்தப்பட்டது. பாருங்க, உண்மையிலேயே நம் மலம் கழிப்பது அந்த நிலம் சம்பந்தப்பட்டது அங்கே மூலாதாரத்துல இருக்குது, சரியா? நம் நீர் சிறுநீரோ அல்லது விந்துவோ அது சுவாதிஷ்டானத்துல இருக்குது, சரியா? வயிறு கபகபன்னு எரியிறது அது தொப்புள் பகுதியில வயிற்று பகுதியில இருக்குது. காற்று நம்மளுடைய நுரையீரல் அது இந்த பகுதியில இருக்குது. இப்போ நல்லா பாருங்க, உங்களுடைய நாக்குக்கு கொஞ்சம் உள்நாக்குக்கு பின்பக்கம், உங்க நாக்குக்கு மேல, அதாவது உள்நாக்கு அந்த உள் பகுதியில மேல் அன்னத்துக்கு கொஞ்சம் கீழே அந்த உள்ள ஒரு பகுதி ஆகாயமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நீங்க சும்மா அப்படி உட்கார்ந்து அப்படி பாருங்களேன், உங்களுக்கு உங்களால் உணர முடியும். இந்த உடம்பு முழுவதும் சதையாக நரம்பாக ரத்தமாக என்ன செய்யப்பட்ட ஒரு பிண்டம், சரியா? இதுல ஒரே ஒரு இடம் மட்டும் வெற்றிடமாக இருக்கிறது. பாருங்க, அற்புதம். நான் கீழ இருந்து நான் யோசிச்சுக்கிட்டே வரேன். சரி, அதை நிலம்னு சொல்லிட்டாங்க, இதை நீர்னு சொல்லிட்டாங்க, இப்ப இந்த விசுத்தியை வந்துட்டு எப்படி ஆகாயம்னு சொல்ல போறாங்க அப்படின்னு பாக்குறப்போ, உண்மையிலேயே இந்த மொத்த உடலிலுமே அந்த ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் வெற்றிடம் இருக்கிறது, வாய்டு. மீதி முழுவதும் சாலிட், அப்படியே அது அடைக்கப்பட்டதாக இருக்கிறது. உடல் முழுவதும் சதையாக ரத்தமாக நரம்பாக அடைக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த தொண்டைக்கு அந்த உள்நாக்குக்கு உள்ளே அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் நீங்க அமைதியா உட்கார்ந்து பாருங்க, ஒரு பகுதி அந்த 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 மூக்கு போகிற அந்த இடத்துல ஒரு இடம் ஆகாயமாக இருக்கிறது, சரியா? இதை உங்களுடைய அலசலுக்காக நான் வைக்கிறேன். சரி, நான் ஒன்று சொல்லி இருந்தேன், கடவுளுடைய தொழில்கள் என்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்று ஒன்று சொல்லியிருந்தேன். இந்த நாளையும் பத்தி கீழே நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் விளக்கமாக பேசினோம். இப்போ இந்த பகுதி அருளுதல் என்கிற பகுதி, இதை திருமூலர் வந்துட்டு அட்டகாசமா இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல இரண்டாவது தந்திரம் அவர் நல்ல அத்தியாயமாக பிரிச்சு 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 பெர்ஃபெக்டா வந்துட்டு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு பெரிய, இன்னைக்கு வந்துட்டு நம்ம சொல்றோம், நான் இவர் எழுதின புத்தகத்தை படிக்கிறேன், சிட்னி ஷெல்டன் இவர் எழுதின புத்தகம், அரவிந்த் அடிகா அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா திருமூலர் வந்துட்டு பண்ணி வச்சிருக்க அந்த டாக்குமெண்டேஷன் வந்துட்டு பெர்ஃபெக்ட். நல்ல வேளை நம்ம இந்தியாவுல இப்படி இந்த ஆன்மீகத்தை டாக்குமெண்ட் இவர்களாவது செய்து வைத்திருக்கிறார்கள் என்று நான் மனமாற நான் மகிழ்கிறேன். திருமூலர் இந்த திருமந்திரத்தில் இரண்டாவது தந்திரத்தில் அருளுதல் அப்படிங்கிற இந்த தொழிலை அனுகிரகம் ரெண்டு ஒண்ணுதான். அனுகிரகம் என்பதும் அருளுதல் என்பதும் ஒரே மீனிங் தான். அனுகிரகம் அப்படிங்கிற தலைப்புல பாடல்களை பாடுகிறார். அதில் ஒரு முக்கியமான பாடல் வந்துட்டு எட்டு திசையும் எரிகின்ற காற்றும் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாடல். அந்த பாடல் வந்துட்டு இந்த இந்த விசுத்தி, இந்த ஆகாயம், ஆக்சுவலா அந்த பாடல்ல பஞ்சபூதத்தையுமே வந்துட்டு விளக்கி சொல்லுகிறார்.
அதுல அந்த ஆகாய தத்துவம் சம்பந்தப்பட்டு அப்படியே அந்த பாடல் அந்த அந்த இரண்டாம் தத்துவத்துல முழுமையாக சொல்கிறார். இப்போ நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் நான் நல்லா கொஞ்சம் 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 ஆழமா கவனிங்க. இவர் திருமூலர் சொன்னதுதான். நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் அப்படி ட்ரிகர் ஆச்சு. அதை அப்படியே நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த பூமி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பூமி நீருக்குள் அடக்கம், சரியா? நீங்க மண்ணை தூவி போட்டு அதுக்கு மேல தண்ணீரை ஊத்துனீங்கன்னா, அதாவது மணல் தண்ணீர்ல அடங்குதா இல்ல தண்ணீர் மணலுக்குள் அடங்குதா? நல்லா யோசிங்க, நல்லா யோசிங்க, சரியா? மணலை நீங்க பூமியை போடுறீங்க, பூமியில நீங்க தண்ணியை போட்ட உடனே மணல் உள்வாங்கி கொள்கிறது. அப்போ தண்ணி தான் வந்துட்டு அந்த மணலை அப்படியே டாமினேட் பண்ணுது, பாஸ், சரியா? அப்ப இது என்னது? பூமி என்பது நீருக்குள் அடக்கம், சரியா? ஒவ்வொன்றாக நான் கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன். நீர் என்பது நெருப்புக்குள் அடக்கம், சரியா? நெருப்பு என்பது காற்றுக்குள் அடக்கம், காற்று என்பது ஆகாயத்துக்குள் அடக்கம். ஆகாயத்துக்கு மேல என்ன இருக்கு? நமக்கு தெரிஞ்ச மொத்த யூனிவர்ஸ், அந்த ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஸ்பேஸ் வந்துட்டு தான் ஆகாயம், ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ்ல இருந்து நீங்க எப்படி வந்தீங்கன்னா தான் அட்மாஸ்பியரே ஆரம்பிக்குது நம்ம பூமியில. அப்ப அங்கதான் காத்தே இருக்கு, அதுக்கு மேல காத்து இல்லை. அப்போ அந்த ஆகாயத்துக்குள்ளதான் அந்த காற்றே வருது. அப்போ ஆகாயத்துக்குள் காற்று அடக்கம், அந்த காற்றுக்குள் வந்தீங்கன்னா தான் நெருப்பு அடக்கம், சரியா? அந்த நெருப்புக்குள் நீர் அடக்கம், நீருக்குள் பூமி அடக்கம். இதை நான் பார்த்து நான் வியக்கிறேன். இப்போ அதை நான் அதே வரிசையில் அடுக்கி வைப்பதையும் நான் வியக்கிறேன். அப்போ அதே வரிசையில தான் ஒரு யோகி ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும் வென்று கொண்டே வர முடியும் என்கிற வரிசையில் ஒரு டெக்னாலஜி அடுக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா அந்த குண்டலினில. அதையும் பார்த்து வியக்கிறேன். முதல்ல நீ வந்துட்டு நிலத்தை தான் வெல்ல வேண்டும், மூலாதாரம். அதுக்கப்புறம் தான் நீ வந்துட்டு நீருக்கு வருவ. நிலத்தை வென்ற பிறகுதான் நீ நீரை, ஏன்னா நிலம் தான் ஃபர்ஸ்ட் கீழே, நிலத்துடைய பாஸ் தான் வந்துட்டு நீர். அதுக்கப்புறம் நீ நீரை வெல்ல வேண்டும். அதற்கு பிறகு நீ வந்துட்டு நெருப்பை வெல்ல வேண்டும், தொப்புள் பகுதி, மணிப்பூரகம், வயிறு. அதுக்கப்புறம் நீ காத்துக்கு வாங்க, அநாகதம் இங்க. அதுக்கப்புறம் நீ ஆகாயத்தை வெல்லலாம். இது ஒரு அற்புதம். திருமூலர் அற்புதமாக பேசியிருக்கிறார். அதை நான் அப்படியே உங்களிடம் பகிர்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் உங்களிடம் சொல்ல வேண்டும். இந்த விசுத்தி சக்கரத்தோடு இந்த ஆக்ஞா, அதை மன்னிக்க வேண்டும், இந்த விசுத்தி சக்கரத்தோடு இந்த குண்டலினி சக்தி நின்று போனது, அதற்கு மேல் எழவில்லை. அப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இவ்வளவு தூரம் ஒரு யோகி தன்னுடைய குண்டலினி சக்தியை கொண்டு வந்து விட்டார் என்றால், அதாவது இந்த அநாகதத்தை கடந்தாலே அவர் வந்துட்டு யோகியாகி விடுவார். இப்ப இந்த விசுத்தி சக்கரத்திற்கு வந்து விட்டது என்றாலே அவர் கொஞ்சம், அதாவது இந்த விசுத்தி சக்கரத்துடைய கேரக்டர் என்ன அப்படின்னா பவர்ஃபுல்.
அந்த மனிதனிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பவர் வர ஆரம்பிக்கும், சக்தி வர ஆரம்பிக்கும், சக்தி வர ஆரம்பிக்கும். அப்படி அவரிடம் சக்தி சேருகிறது. சும்மா சாதாரண சக்தி சேராது, ஜடமாகத்தான் இருப்போம். இந்த அநாகதத்துக்கு கீழே குண்டலினி சக்தி வேலை பார்த்து கொண்டே இருக்கிறது. மேலே வருது, கீழே போகுது, மேலே வருது, கீழே போகுது. இந்த அநாகதத்தை தாண்டி விட்டால் அவர் மெடிடேஷன் செய்யும் போதெல்லாம் சக்தி வந்துடும். அதற்கு கீழே இருப்பவர்களுக்கு எவ்வளவு மெடிடேஷன் பண்ணாலும் சக்தி வராது. இதற்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? அதான் நான் அஷ்டாங்க யோகத்தை நான் முன்னாடியே நான் சொல்லி முடிச்சிட்டேன். நல்ல வேளை. எக்கச்சக்கமாக வந்துட்டு வெளியில வரணும், உலகத்திலிருந்து வெளியில வரணும். உயிர்கள் மீது அந்த கொலை செய்யாமை அதெல்லாம் இருக்கணும். அந்த அஷ்டாங்க யோகத்துல நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேனோ அதையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது இந்த சக்தி எப்படி இங்கே வந்துடும், இன்னும் மேலே போகும், சகசிராரத்துக்கும் போகும். அதை பற்றி பிறகு பேசுவோம். இப்போ இந்த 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 விசுத்தி சக்கரத்திற்கு ஒருவருக்கு அந்த குண்டலினி அந்த ஆக்டிவேட் ஆயிடுச்சு, அந்த நரம்புகள் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, கீழ இருந்து அப்படியே வந்து இது வரைக்கும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு சக்தி சேரும். அவர் வேண்டினார் என்றால் சக்தி சேரும். அந்த சக்தியை அவரால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அது எப்படியோ, அது என்ன வடிவத்திலோ, வைப்ரேஷன் மூலமாகவோ, தொடுதல் மூலமாகவோ, ஒரு புன்னகையின் மூலமாகவோ, ஐ கான்டாக்ட் மூலமாகவோ, எப்படியோ அவரால் அந்த சக்தியை இன்னொருவருக்கு கொடுக்கவும் முடியும். அவரும் உட்கார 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 அவருக்கு சக்தி சேரும். அப்ப இந்த விசுத்தி சக்தி சக்கரம் விழிப்படையும் பொழுது ஒரு மனிதர் பவர்ஃபுல் ஆகி போகிறார், சக்தி நிறைந்தவராக ஆகி போகிறார். இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். இந்த விசுத்தி சக்கரம் ரிப்பேர் ஆகி போச்சு, இதெல்லாம் நடக்குதுங்க. இந்த குண்டலினி இது வந்துட்டு இது ஒரு மிஷின் தான். அஷ்டாங்க யோகம் அது வேற. அது வந்துட்டு எப்படின்னா நம்மளுடைய கேரக்டர் சம்பந்தப்பட்டது. அதனால அந்த கொலை செய்யாமை அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இது வந்துட்டு ஒரு மிஷின், அதான் சொல்றேன். இது வந்துட்டு ஒரு மெக்கானிக்கல் யோகம். இந்த குண்டலினி யோகம் அப்படிங்கிறது ஒரு மெக்கானிக்கல் யோகம். இப்ப இந்த இது ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, கண், காது, மூக்கு இந்த பகுதியில் இருக்கும் உறுப்புகள் பிரச்சனை பண்ணும். இப்ப நான் ஒண்ணு ஒண்ணா சொன்னேன் பாத்தீங்களா, கீழே அது ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அது பிரச்சனை பண்ணும், இது பிரச்சனை பண்ணும் அப்படின்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா. வயிற்று பகுதியில அந்த மணிப்பூரகம் அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா வயிறு, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், செரிமான பிரச்சனை வரும். அது போல இந்த விசுத்தி வந்துட்டு பிரச்சனையாச்சு அப்படின்னு சொன்னா காது தான் முக்கியமானது. கேட்காது, இல்லாட்டினா வந்துட்டு காது போயிடும், செவிடாகிவிடும், கண்ணு தெரியாம போயிடும். அப்புறம் நுகர்தல், அதுவும் இந்த பகுதியே வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். இது விசுத்தி சம்பந்தப்பட்டது. சரி, மந்திரங்கள் எல்லாம் பார்த்துடலாமா? இதுடைய பீஜ மந்திரம் வந்து ஹம், HAM, ஹம். இதுடைய மூல மந்திரம் வந்து ஹங், HANG, ஹங். இதுடைய உபமந்திரங்கள் 16. ஏற்கனவே வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன், இது 16 இதழ் தாமரை, 14 நரம்புகள் உண்டு. ஒவ்வொரு நரம்புக்கும் ஒவ்வொரு மந்திரம், உபமந்திரங்கள் உண்டு. அந்த உபமந்திரங்கள் பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், இதுல யாராவது PhD பண்ணணும்னா நான் இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு விதையை விதைத்திருக்கிறேன். அந்த கீழ இருந்து ஒவ்வொரு அந்த உபமந்திரங்களுக்கும் அடுத்து இருக்கிற சக்கரத்திற்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த மூல மந்திரம் தான் அங்க உபமந்திரம் ஆகுது அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட நான் ஒரு புள்ளி விதைத்து விட்டு வந்திருக்கிறேன். யாராவது உண்மையிலேயே இந்த குண்டலினி பத்தி PhD ஆராய்ச்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னா உண்மையை சொல்கிறேன், நிறைய விஷயம் இருக்கு, கண்டிப்பா பண்ணலாம். சரியா? இப்போ இந்த இடத்துல விசுத்திக்கு உபமந்திரங்கள் பாருங்க. அந்த சமஸ்கிருதத்துல உயிரெழுத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. அந்த உயிரெழுத்துக்களை வைத்து இந்த உபமந்திரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நான் இதை சொல்லிட்டு நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். உபமந்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, அங்கு ஃபர்ஸ்ட் உபமந்திரம் அங்கு, 16ஐயும் சொல்ல போகிறேன், வேகமாக சொல்கிறேன். அங்கு ANG அங்கு. இரண்டாவது ஆங்கு AANG ஆங்கு. மூன்றாவது இங்கு ING இங்கு. நான்காவது ஈங்கு IING ஈங்கு. ஐந்தாவது உங்கு UNG. ஆறாவது UUNG ஊங்கு. ஏழாவது ரிங்கு RING. எட்டாவது ரீங்கு RIING. ஒன்பதாவது கொஞ்சம் வித்தியாசமானது LRING. இதை எப்படி உச்சரிக்க வேண்டும் அப்படின்னா ரிங், அதாவது எல்லையும் ஆரையும் ரிங் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பத்தாவது LIRING ring. கொஞ்சம் அந்த லீயை கொஞ்சம் சொல்லி சொல்லணும். முதல்ல ரிங், சரியா? அடுத்து பத்தாவது வந்துட்டு ரிங், கொஞ்சம் லீயை சொல்லி சொல்லணும், ரிங். அடுத்தது 11வது யெங் YENG யெங். 12வது ஐங்கு AING ஐங்கு. 13வது ஓங்கு ONG ஓங்கு. 14வது அவுங்கு AUNG அவுங்கு. 15 அங்கு ANMG, கொஞ்சம் அது வந்து சமஸ்கிருதம் அங்கு, சரியா? 16வது அஹங்கு AHANG. இந்த 16 உபமந்திரங்கள். இப்ப பாருங்க, இந்த விசுத்தி சக்கரம் விழிப்படையும் பொழுது ஒரு விஷயத்தை திருமூலர் சொல்கிறார். மனித மனதில் இருக்கும் மும்மலங்களும் களையப்படும். அத மும்மலம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியா பின்னாடி பார்க்கலாம். மும்மலம் அப்படிங்கிறத அந்த மனசை வந்துட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள், அந்த மும்மலம் அதெல்லாம் கழிஞ்சிடுச்சு அப்படின்னாலே ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் அப்படி கடை தேறி வரும்போது வர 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 அவர் யோகியாகி போகிறான். அந்த மும்மலங்கள் என்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆணவம், மாயை, கண்மம், இது மூணை பத்தியும் விழாவறையா பின்னாடி நம்ம பார்க்கலாம். இந்த மும்மலங்களும் விசுத்தி சக்கரம் விழிப்படையும் பொழுது கழிந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். இங்க பாருங்க, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை இன்னும் ஒரு தடவை சொல்லி தட்டி விட்டு அப்படி நான் போறேன். இந்த ஒவ்வொரு சக்கரம் மேலே ஏற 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 அந்த பஞ்சபூதங்களையும் இந்த யோகி ஜெயித்து விடுகிறான். இந்த விசுத்தி சக்கரத்திற்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா பஞ்சபூதங்களையும் ஜெயித்து விடுகிறான் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் பூத சுத்தி என்று சொல்வார்கள். அந்த பஞ்சபூதங்களையும் அவன் ஜெயித்து விட்டான். இப்படி ஒவ்வொரு பூதங்களையும் வென்று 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 மேலே வர அவன் அப்படி கடவுளாகி போகிறான். அவன் உண்மையிலேயே கடவுள். அவர்கள்தான் நம்முடைய ஒவ்வொரு திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இமயமலையாக இருக்கட்டும், சதுரகிரியாக இருக்கட்டும், ஒவ்வொரு மலையிலும் இருக்கும் அந்த துறவிகள் அனைவரும் இதையெல்லாம் கடந்து பஞ்சபூதங்களை வென்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னொன்று சொல்கிறேன், இந்த விசுத்தி சக்கரத்தில் தான் உண்மையிலேயே தெய்வீகம் ஆரம்பமாகிறது. சரியா? இன்னொரு விஷயத்தையும் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்ல மறந்துவிட்டேன். இந்த ஆகாய தத்துவத்திற்கு உட்பட்ட ஒரு ஸ்தலம் சிதம்பரம். இதை நான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்ல மறந்துவிட்டேன். அதை இப்பவே நான் சொல்லிவிடுகிறேன். மூலாதாரத்திற்கு திருவாரூர். ஏன்னா அது வந்துட்டு பூமி தத்துவம். உங்க மூலாதாரத்தை நீங்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறப்பவே திருவாரூருக்கு போயிட்டு வந்துருங்க. சுவாதிஷ்டானத்திற்கு திருவானைக்காடு, சரியா? நீர் தத்துவம், அதுக்கு அங்கதான் போகணும். இப்ப நெருப்பு தத்துவம் தொப்புள் பகுதி மணிப்பூரகத்துக்கு போனோம்னா திருவண்ணாமலை நெருப்பு, சரியா? அடுத்தது இங்க காற்று தத்துவம், அநாகதத்துக்கு காற்று தத்துவம், அங்க போனோம்னா காளஹஸ்திக்கு போயிடணும். அங்க போயிட்டு அதை நீங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இது விழிப்படைஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலையில அங்க காளஹஸ்திக்கு போயிட்டு வந்துடணும். அடுத்து விசுத்தி, இது வந்துட்டு ஆகாய தத்துவம். இதுக்கு நீங்க இது பண்ணிட்டு இருக்கும் போது சிதம்பரத்துக்கு நீங்க போகணும். சிதம்பரம் ஆகாய தத்துவம் கொண்டது. பெருமக்களே, இது அனைத்தும் சேர்ந்தது விசுத்திக்கான கம்ப்ளீட்டான என்னுடைய உபதேசம். இந்த விசுத்தி சக்கரம் உங்கள் அனைவருக்கும் வெளிப்படைய வேண்டும், ஆக்டிவேட் ஆக வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் ஆக்ஞா தத்துவத்திற்கு போவோம். இந்த ஆக்ஞா மிக மிக முக்கியமான ஒரு சென்டர். அங்குதான் ஞானம் என்பது வளரப்போகிறது. இந்த ஞானத்தை இரு வகைகளாக பிரிக்கிறார்கள், பரஞானம், அப்பரஞானம் என்று. அப்புறம் நீங்க உங்களுடைய ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தது, உங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, உங்க பக்கத்து வீட்டு மாமா சொல்லி கொடுத்தது, நீங்க புத்தகத்துல படிச்சது, ஐன்ஸ்டீன் சொல்லி கொடுத்தது, நியூட்டன் சொல்லி கொடுத்தது, இது எல்லாமே அப்பரஞானம், அபரஞானம். இதெல்லாம் உலக குப்பைகள். அதுதான் இப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய மண்டைக்குள்ளும் இருக்கிறது. இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் ஞானம் கிடையாது, இதெல்லாம் உலகம் சம்பந்தப்பட்ட நாலேஜ், ஜென்ரல் நாலேஜ், சரியா? பர ஞானம் அதுதான் இந்த ஆக்ஞா வெளிப்படையும் பொழுது வரும். அந்த பரஞானம் அப்படிங்கிறது என்னன்னா, இது என்ன, இது என்ன, இந்த வாழ்க்கை என்ன, இந்த உலகம் என்ன, இந்த அண்ட சராசரம் என்ன, இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் போட கிறுக்கன் என்னமோ வளர்றான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அபர ஞானத்திற்குள் இருக்கிறீர்கள் என்று பொருள். நான் சொல்ல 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 உங்களுடைய அந்த பரஞானம் தூண்டப்படுகிறது. நீங்க கரெக்டா என்னுடைய வேவ் லென்த்துக்கு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஆக்ஞா கொஞ்சமாக விழிப்படைகிற நிலையில் இருக்கிறது என்று பொருள். இதை பற்றி விலாவரியாக அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை நன்றி.